ஆ செமையா கையெல்லாம் வலிக்குது. எப்படியோ ஒரு வழியா க்ளீன் பண்ணியாச்சு.
ரொம்ப பசிக்குது நிலா, சாப்பிட என்ன பண்ணலாம்?
ம் சரி, நான் போய் பக்கத்துல ஏதாவது கடை இருக்கான்னு பார்த்துட்டு ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வரேன்.
பக்கத்துலயா? பக்கத்துல எதுவும் கடை இருக்க மாதிரி தெரியலையே, எங்க போய் வாங்குவ நீ?
பார்க்கலாம், நான் கொஞ்ச தூரம் போய் யார்ட்டையும் கேட்குறேன். நான் எப்படியாவது வாங்கிட்டு வரேன். அப்புறம் என்ன பண்றது, நம்ம மத்தியானமும் சாப்பிடல.
ஃபோன் எடுத்துட்டு போ, பார்த்து பத்திரமா சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வா.
ம் சரி, நீ லாக் பண்ணிக்கோ, சேஃபா இரு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரி, சீக்கிரம் வா நிலா.
ஆ ஓகே.
தனியா இருக்க பயமா வேற இருக்கு. இவ வேற எப்போ வருவான்னு தெரியலையே. போனை வேற எடுத்துட்டு போயிட்டா. டைரி ஏதோ சொன்னாலே டைரி வச்சு எடுத்து படிப்போம். லெவன் நைன்டீன் நைன்டி ஃபைவா? யாரோட டைரியா இருக்கும் இது? இரட்டை சகோதரிகளின் சாபமா? நான் மேகலா. மேகலாவா? உங்க பாட்டி பேர் கூட மேகலா கிடையாது. யார் அது? நானும் என் சகோதரியும் இந்த வீட்டுல ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். ஆனா எங்க மேலையும் அந்த நிழல் விழுந்தது. அந்த சாபம் விடுவிக்க வேண்டியது மரணமா? என்ன இது? மரணம்லாம் போட்டிருக்கு. இதுல இருக்கிறதெல்லாம் உண்மையா இருக்குமோ என்னன்னு ஒன்றும் புரியலையே. சத்தம் என்ன வந்துட்டாளா?
ம். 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 ம்.